நாங்கள் வவுனியா எம்ஓ சுகாதார தொண்டர்கள் 38வது நாளாக இன்றைக்கு இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த 31ஆம் தேதி ஆளுநர் சார் அவர்களை சந்தித்து கதைச்சதற்கு அமைவாக 5ஆம் தேதி எங்களுக்கு ஒரு கடிதத்தின் பிரதியை அவர் அனுப்பியிருக்கின்றார். சுகாதார அமைச்சருக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் அனுப்பியதன் பிரதியை எங்களுக்கு அரசாங்க நிரந்தர நியமனம் வழங்குவதற்கு எங்களை வேறு வெளி இடங்களில் இருந்து உள்வாங்க வேண்டாம் என்று சொல்லியும் எம்ஓச்சூடாக வருகின்ற சுகாதார தொண்டர்களை மட்டும் உள்வாங்க சொல்லியும் ஒரு பிரதியினை அனுப்பியிருக்கின்றார். எங்களை கருத்தில் எடுத்து எங்களுக்கு இந்த பிரதியினை அனுப்பியதற்கு ஆளுநருக்கும் ஆளுநரின் செயலாளர் இளங்கோவன் சார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியையும் தெரிவிக்கின்றோம். அத்தோடு எங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் மேலும் எங்களுக்கு நிரந்தர நியமனத்துக்கான மேலும் நடவடிக்கைகள் செய்வதற்கு அவர்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களோட சுகாதார அமைச்சர், நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு சொல்லப்படுற விஷயம் சுகாதார அமைச்சரால் மட்டும்தான் உங்களுக்குரிய முடிவை எடுக்க முடியும் என்று தான் சொல்லினோம். அதற்காக நாங்கள் எங்களோட சுகாதார அமைச்சர் நாட்டில் இல்லாத காரணத்தினால அவற்றை வரவுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். அவர் வந்து சொல்லப்படுற முடிவில் தான் எங்களுடைய போராட்டம் எப்படி தொடரும், என்ன மாதிரி என்ற முடிவை நாங்கள் எடுப்போம். அடுத்தது எங்களோட சுகாதார அமைச்சர் வந்து எங்களுக்கு எப்படி ஆளுநர் சார் பிரதி ஒன்றை கையளித்த மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எழுத்து மூலம் எங்களுக்கு பிரதி ஒன்றினை தந்தால் தான் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவை எடுக்கலாம் என்ற ஒரு முடிவில் இருக்கின்றோம். அத்தோடு இந்த காடர் என்ற பிரச்சனை சொல்லினோம். வெளி மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் இந்த வேலை செய்யணும். அவைகளை தங்கட தங்கட மாவட்டங்களுக்கு அனுப்பி எங்களை உள்வாங்கி அந்த காடரை நிறைவு செய்யலாம். அடுத்தது காடரை உருவாக்குறது வந்து எங்களோட சுகாதார அமைச்சரால் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அவரால் தான் இது இயலும். அவர் இந்த காடர் பிரச்சனையை நிறைவு செய்து எங்களுக்கு இந்த நிரந்தர நியமனத்திற்கு ஒரு வழி கோல வேணும் என்று கேட்டு நிற்கிறோம்.